இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நானும் இவங்களை நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லினே இருப்பேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழியே இருக்காது. கேட்டால் ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாது, இது வந்து அந்த ஃபாரமும் நாட்டுக்கோழியும் கலந்தது தான் இருக்குது அப்படின்னா, இப்போ எங்கே கிடைக்குதுங்க உங்களுக்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி? கிராமத்தில் மட்டும் வளர்க்குறவங்கிட்ட போனால் தான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கும். அதுவும் இப்போ வந்து சீக்கிரமாக வளர்த்து விற்கணுன்றதுனால ஊருங்களை கூட சில பேர் இந்த மாதிரி ஃபாரம் தான் வந்து நாட்டுக்கோழி விற்கிறாங்க. சரி, இது ஒரிஜினல் நாட்டுக்கோழியா இல்லை கலந்த நாட்டுக்கோழியான்னு எனக்கு தெரியல, பையன் தான் வாங்கிட்டு வந்தான். அதனால் வந்து நம்ம வந்து கிராமத்தில் எப்படி மசாலாலாம் வறுத்து அரைச்சி எப்படி போட்டு செய்வோமோ, நல்லா காரசாரமாக கோழிக்கறி, அதாவது நான்வெஜ்ஜுனாவே நல்லா காரசாரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலாலாம் வந்து வறுத்து அரைச்சி, ஆனால் வந்து இந்த கிராமத்தில் மாதிரி அம்மிலேயோ உரலுலையோ அரைக்க போகிறதில்ல, மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஆனால் வறுத்து நம்ம வந்து நம்ம நார்மலாக மிளகாத்தூள் அதெல்லாம் மசால் போடாமல் வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி இது. இந்த கறியை வந்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா அலசி பாருங்கள், தண்ணி இல்லாமல் வடிகட்டிடணும். ஏன்னா அது நம்ம கோழிக்கறினாவே கொஞ்சம் வாசனை தானே வரும். அதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டால் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஆமாம், இது கறிக்கு வந்து உரைக்கணும்ல உப்பு.
முதல்ல உப்பு சேர்த்துறதா? ஓ சரி சரி.
அப்புறம் குழம்புக்கு தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். அதனால் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு.
ம் சரி சரி.
ஏன்னா நாட்டுக்கோழின்றதுனால நம்ம வீட்டில் வளர்க்குற கோழின்னா எலசாக இருக்கும், சீக்கிரம் வந்து வெந்துடும். இது கொஞ்சம் ஜவ் மாதிரி இருக்குமா, அதனால் கொஞ்சம் பயம், சீக்கிரம் வேகுமா வேகாதா அப்படியே தாளிச்சா அப்படின்றதுனால நான் குக்கரில் வைக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஏன்னா மசாலாலாம் வந்து வறுத்து அரைப்போம், அந்த தண்ணியே இருக்கும் நமக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாலு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். அதை இறக்கி இப்போ ஓரமாக வச்சுட்டு மசாலா வந்து வறுத்துக்கலாம். கடாய் வந்து சூடேறிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய், இன்றைக்கி தான் வாழ்நாளில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன் தானே.
அது வறுக்கிறதுனால குழம்பு ஊற்றும் போது பாரு, ஏற்கனவே சிக்கனுன்றது நிறைய இருக்கிறது, நீங்கள் ஊற்ற போகிற எண்ணெயும் சேர்த்து அது குழம்பு மாதிரி வரும் நிறைய.
ஆமாம்.
ரெண்டாவது எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கன்னு சொல்லுவ பாரு.
ஆ
ஆ அப்போ இன்னும் நிறையா வரும் பிரிஞ்சு.
பாருங்கள், மூணு வந்து காரத்துக்காக மூணு வர மிளகா சேர்த்துக்கிட்டேன். அஞ்சு வந்து கலருக்காக காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிட்டேன்.
காஷ்மீர் சில்லி
நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து சிக்கனில் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். ஏன்னா அரை கிலோ சிக்கன் தான் அது, அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம எடுத்துருக்குறோம். மிளகு சீரகம் இது எல்லாம் சேர்க்கறதுனால மிளகா வந்து நான் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
இது போட்ட உடனே கலர் மாறிடுதுப்பா.
ம்
ம் அவ்வளோ அவசரமாக கலர் மாறி போகுது. மிளகா வெயிலில் காய வச்சது தான் தப்பு மாறிக்குது. நம்ம மிளகா வந்து கலர் மாறி போகுது, அதனால் அதை எடுத்துட்டு கருவேப்பிலை மட்டும் வறுத்துக்கலாம். என் மேலே கோவம் மாறிக்குது அந்த காஷ்மீர் சில்லிக்கு, கோவமாக வெளியே ஓடிடுது. பாருங்கள், கருவேப்பிலை கூட நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இது எல்லாம் வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மிளகாவும் கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து மற்ற மசாலாலாம் வறுத்துக்கலாம். ஒரு துண்டு பட்டையை வந்து சின்ன சின்ன பீஸாக ஒரு நாலு துண்டாக உடச்சிக்கிட்டேன். நான் வறுபடணுன்றதுக்காக இந்த மாதிரி உடச்சிக்கிட்டேன். மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், மிளகு வந்து அரை டீஸ்பூன், சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன். இன்னும் அரை கிலோவுக்கு நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கசகசா ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக, தனியா வந்து ஒன்றரை டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து நல் பொன் வறுவலாக வறுக்கணும்.
நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கணும்.
நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வறுப்பட்டு இருக்கும். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வறுந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். வருதானே நல்லா வாசனையாக.
ம் ம் பருப்பு அதெல்லாம் வறுத்தாவே நல்ல வாசனை தான் வரும். இப்போ அதோட என்ன வறுக்கணும்?
அது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து அரைக்கிறதுக்கு.
ஓ ஓ குழம்புக்கு அப்புறமா கட் பண்ணணுமா?
ஆமாம், கொஞ்சம் எண்ணெய்.
ம்
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில்.
ஓகே,
பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது எடுத்து ஆமாம் வறுத்தது எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் நான் அரைக்க போகிறோம்.
அதே பிளேட்டில் போட்டுக்கணும்.
இதுக்கு வேலை இல்லை, இப்போ வச்சுக்கோ.
இப்போ சூடு ஆறினோடனே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆ அது சூடு ஆட்டம் அரைச்சிக்கலாம்.
ம்
அதுக்குள்ளே வதக்கணும்ல. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மண் சட்டியில் செஞ்சு. சட்டி வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கெல்லாம் வந்து நம்ம சளி பிடிச்சா கூட வெறும் மிளகு சீரகம் தட்டி போட்டு ரெண்டு பூண்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த தண்ணி குடிச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே இருக்கணும் நாட்டுக்கோழிக்கெல்லாம். நல்லெண்ணெய்னா கொஞ்சம் புகை வரும், எண்ணெய் காயாது. புகை மட்டும் வந்துனே இருக்கும், நுரெல்லாம் வரும். கொஞ்சம் லேட் ஆகும் எண்ணெய் காயறதுக்கு. கடுகு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் கடுகு பொரியுது பார்த்தியா. இப்போ சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு தான் இதை சேர்க்குற வாசனைக்கு. சின்ன வெங்காயம் வந்து வறுத்து அரைக்கிறதுக்காக ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிட்டேன். அதே கைப்பிடி அளவு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் தான் நான் இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்த மசாலாலாம் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயன்றதுனால சீக்கிரமாக வதங்கிடுச்சு பற்றி. அந்த வெங்காயம்னா ரொம்ப லேட் எடுக்கும். இது சின்ன வெங்காயம் எல்லாம் சீக்கிரமாக வதங்கிடுச்சு.
தோல் மெல்லிசு இல்லை இது.
ஆமாம், அதனால் வந்து சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
நான் வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இந்த சைஸ் தக்காளி ஒரு தக்காளி. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி கூடவே வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடும், அதனால் அது கூடவே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வறுத்த மசாலாலாம் வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது வந்து இந்த வதக்கின வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். ஒரு காட்டான காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு நாங்கள் சாப்பிட போகிறோம். இவருக்கு நான் என்ன குழம்பு செய்யறதுன்னே தெரியலங்க எனக்கு, அதுதான் கஷ்டமாகுது.
தயிர் இருக்குல்ல,
தயிர் இருந்தால் தயிரேவா கொடுக்க முடியும்.
போதும்.
நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சா பார்க்கலாம். சிக்கன் வெந்திருக்குதா பார்க்கணும்ல.
பாரு பாரு, சாப்பிட்டு பார்ப்பியா?
இது பொட்டைக்கோழி முட்டையோடு இருந்தது தெரியுமா, வாங்கிட்டு வந்தது. ஒரு கோழி வாங்கினது, அதனால் வந்து முட்டையோடு இருந்தது. நல்லாயிருக்கும் அப்படி இருக்கும்போது.
சரி சரி.
கொஞ்சம் வெடக்கோழி இலசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம பார்க்கலாம்.
இப்போ வெந்துட்டு இருக்குது, எப்படி சாப்பிட்டு பார்ப்பியா?
இல்லை, இப்படி எடுத்தாவே வெந்துச்சுன்னு தெரியும் நல்லா.
ஓஹோ.
ம், சூப்பர், நல்லா வெந்துட்டுக்குது. எனக்கு இந்த மாதிரி சிக்கன்லலாம் வந்து இந்த மாதிரி தோல் இருக்குது பார்த்தியா, இதுதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்.
நிறைய பேர் வந்து இந்த ஸ்கின் எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. கொழுப்பு கரெக்டு, ஆனால் டேஸ்ட் வந்து அதுதான் நல்லா இருக்குமே.
ஸ்கின்னு வந்து கொழுப்பு ஜாஸ்தின்றதுனால. ஓ, நீ இந்த மாதிரி தோலோட சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உனக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆகுது போல இருக்குது. Right right right
கொழுப்பு த கொழுப்பு ஜாஸ்தி ஆகிட்டு தான் ஆச்சு.
ரைட். அப்போ தான் தெரியுது உனக்கு எப்படி கொழுப்பு ஜாஸ்தி ஆச்சுன்னு. கொழுப்போட சாப்பிட்டு சாப்பிட்டு தான் கொழுப்பு ஜாஸ்தி ஆகுது.
ஆமாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டா வெறும் அந்த சதை பகுதி மட்டும் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம்.
ஓ, தண்ணியோட சேர்த்துருந்தா
ஆமாம் ஆமாம், தண்ணி வேணால் குடிக்கலாம், நல்லது. பாருங்கள், நம்ம எல்லாமே மசாலாலாம் அரைச்சி ஊற்றியாச்சு, எல்லாமே வதக்கி சிக்கனும் சேர்த்தாச்சு. இந்த சமயத்தில் வந்து நமக்கு உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கினீங்கன்னா, காரம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வந்து மிளகுத்தூளோ இல்லை மிளகாத்தூளோ சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழி குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சூப்பராக இருக்கும், அதனால் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். இது கரெக்டான தண்ணி தான் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கிறேன். ஆஹா, காரம் சாரெல்லாம் சூப்பராக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது. நம்ம வந்து சிக்கன் வேக வைக்கும் போது தானே போட்டோம், குழம்பு கூட வந்து போடல.
மசாலாலாம் எதுவும் போடல.
ஆ போடல, அதனால் வந்து உப்பு போட்டுக்கலாம்.
ஆ போதும்.
உப்பு இல்லைன்னா அந்த கோழ் இல்லை, அது கரெக்டு.
குப்பையிலே உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே, உப்பு அதிகமாக போட்டால் குப்பையிலே.
அப் அப்படி இல்லை, உப்பு க
ஆமாம், இந்த பழமொழி நல்லா இருக்குதுல்ல. உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே, உப்பு அதிகமானாலும் குப்பையிலே.
ஆ ஆமாம், உப்பு இல்லைன்னா அந்த கறி குழம்போட வாசனை வராது. அதுதான் மெயினு. என்னடா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சால் தெருவே மணக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் உப்பு கம்மியாக இருந்தால் வாசனையே வராது. உப்பு வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த கறி குழம்போட வாசனை வந்து அப்படியே தூக்கும், வராது.
கம்மியாக இருந்தால் வாசனை வராது, அதிகமாக இருந்தால் வாசனை வருமா வராதா?
ஆமாம், அதிகமாக இருந்தால் வரும்ல, வரும் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நம்ம நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். சாப்பிட்ற ஆர்வமாக நாட்டுக்கோழி சாப்பிட்றதுல வாயெல்லாம் ஒரு மாதிரி இதுவாகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சிக்கன்லாம் தாளித்து விட்டு இல்லைங்களா, அது வந்து கொதித்து நம்ம மசாலா சேர்த்துருக்குறோம் பாரு, அதெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து சிக்கனில் வந்து காரம் உப்பு காரம்லாம் பிடிக்கணும். அது நல்லா பிடிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி பால் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த திப்பிலாம் வேணாம், வெறும் பால் மட்டும் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இப்போ அரைச்சி அதை எடுத்துக்கிறேன். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு ஊற்றணும் நல்லா கொஞ்சம் வற்றி நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு வந்து வந்துடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது வெறும் பால் மட்டும்தானே?
ஆமாம், அந்த திப்பிலாம் வடிகட்டி எடுத்துட்டு வெறும் தேங்காய் பால் மட்டும்தான்.
ம், அதே ஊற்றி கொஞ்சம் தானே இருக்குது.
இல்லை, அது அடி அந்த கலராக இருக்கும்.
ஓ
போதும் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கிட்டு போதும்.
பாருங்க, தேங்காய் பால் ஊற்றணுன்னு சொல்லு. டேரக்ட் நீ தானே சொல்லணும், நானா சொல்ல முடியும்?
தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான வறுத்து அரைச்ச மசாலா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கா?
பார்க்கறது நல்லா இருக்கு, அது எனக்கு தெரியாது,
சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உடனே வந்து சூடாக சாப்பிட்டா அந்த டேஸ்ட் இருக்காது நாட்டுக்கோழிலாம்.
டேஸ்ட் இருக்காது.
ஒரு அரை மணி நேரம் நம்ம பாரு, மண் சட்டியில் வச்சா இங்கே பாரு, வந்து நான் பாரு காமிக்கவே இல்லை, தெரியும் தானே உனக்கும்.
ம்
மண் சட்டியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கூட அந்த கொதிப்பு வந்து அப்படியே இருக்கும்.
ம் ஆமாம், அந்த சட்டி சூடு அடங்குற வரைக்கும் அந்த கொதிப்பு வரும்.
ம் ஆமாம், மண் சட்டியில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சூட்லேயே இன்னும் அந்த சிக்கனில் காரம் அதெல்லாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு கம கம நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை பூரிக்கு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிட்டு இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ.
ம்
வாஷ் பேஷனில் எவ்வளோ பாத்திரம் இருக்குது, காலையிலேருந்து செஞ்சது, காலையில் டிஃபன் பண்ணது செஞ்சது, காலையில் மட்டும் தான், நைட்டு எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டு தான் படுத்துட்டேன் நான். காலையில் மட்டுமே காலையிலேருந்து டீ வச்சுது, சட்னி அது இதுன்னு எல்லாம் எல்லாம் ஒரு சிங்க்கு ஃபுல்லாக ஆகிட்டுக்குது.
டீ டிஃபன் பண்ணது, சட்னி செஞ்சது எல்லாம் சேர்த்து. ம் சரி, அதெல்லாம் முடிச்சுக்கோ.
இதெல்லாம் முடிக்கணும். இப்போ இப்போ குழம்பு வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டோமா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ சாப்பிட்டு காமிக்கல, ஏன்னு கேட்டால் நான் இன்னும் சாதம் வைக்கல. இங்கே பாருங்கள், இப்போ தான் அரிசி ஊற வச்சுக்கிறேன். எதுக்காகனா நான் சொன்னேன் இல்லைங்களா, செஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அதுக்கப்புறம் நம்ம சாதம் வெடித்து சாப்பிடும் போது ரொம்ப சுட சுட சாதத்தோட குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அதனால் குழம்பு வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சுட்டேன் நான். அதனால் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கல. நீங்களும் இதே மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம கிராமத்து ச சமையல் மாதிரி நல்லா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி.
நன்றி.